சற்று முன்னர் இந்த சத்திரத்து சந்தி பற்றி குறிப்பிட்டீர்கள். நகரத்தின் ஒரு முக்கிய பகுதியிலே கோட்டையிலிருந்து வரும்பொழுது காங்கேசந்துறை வீதியிலே ஆஸ்பத்திரி வீதியை குறுக்கு செல்லக்கூடிய அந்த பகுதியைத்தான் சத்திரத்து சந்தி என்று சொல்வார்கள். அந்த சத்திரத்து சந்தி என்று அந்த சத்திரம் என்று இருந்த இது பற்றி உங்களுடைய நூலிலே குறிப்பிட்டீர்கள். அதை பற்றி சொல்லுங்களேன். அந்த சத்திரம்.
அந்த சத்திரம் அது கங்கா சத்திரம் என்று சொல்வார்கள் அந்த காலத்துல.
ம் ம்
உண்மையிலே இந்த கங்கா சத்திரம் வந்து பிரித்தானியர் காலத்துல 1900ஆம் ஆண்டுக்கு பிறகு 1903ஆம் ஆண்டு அது கட்டப்பட்டது.
ம்
அது என்னன்னு சொன்னால், இப்போ அந்த உங்களுக்கு தெரியும், அந்த சத்திரத்துக்கு பின்னால அந்த காலத்துல ரெண்டு சிலுவை வடிவத்துல ரெண்டு சந்தைகள் இருந்தன.
ம்
அது 1977 என்று நான் நினைக்கிறேன்.
ம்
அது அந்த உள்ளூர் குழப்பங்களின் காரணமாக எரிந்து போய்விட்டது.
ஆமாம் ஆமாம்.
அந்த சந்தைக்கும் அந்த KKS வீதிக்கும் இடையில இருந்த ஒரு நிலப்பகுதியை அந்த காலத்துல முதல் முதல் யாழ்ப்பாண நகரத்துல தேநீர் கடை வைத்து ஒரு வியாபாரமாக அதை நடத்திய ஒருவர், வல்லிபுரம் என்ற ஒருவர் வந்து அதுல அந்த நிலத்தை அரசாங்கத்திடம் இருந்து பெற்று ஒரு சத்திரத்தை கட்டினார்.
ம்
அது வந்து குறிப்பாக அதனுடைய நோக்கம் என்னென்று சொன்னால், தூர இடங்களிலிருந்து இந்த சந்தைக்கு வியாபாரிகளாகவோ இல்லாட்டால் வாங்குபவர்களாகவோ வருகிறவர்கள் இளைப்பாறி செல்வதற்கும் தங்களுடைய மாடுகள் போன்றவற்றுக்கு தண்ணி காட்டி அது அவற்றுக்கும் ஓய்வு கொடுத்து இளைப்பாறச் செய்வதற்குமாகத்தான் இந்த இது கட்டப்பட்டது.
ம்
இது வந்து எங்களுக்கு தெரியும், நாங்கள் சிறுவர்களாக இருந்த காலத்திலேயே இங்கே நிறைய மாட்டு வண்டிகள் நிற்கிறதையும் மக்கள் வந்து தங்கிச் செல்வதையும் நாங்கள் கண்டிருக்கிறோம்.
ம் ம்.
அந்த கட்டிடம் பிறகு 1980ஆம் ஆண்டுகளில் உடைக்கப்பட்டு விட்டது. அதுக்கு எதிர்ப்பு இருந்தது உடைக்கிறதுக்கு, இருந்தாலும் வந்து அது மாநகர சபைக்கு சொந்தமாக இருந்தது, அதை உடைத்து விட்டார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கவன்.